தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழை வந்து படிப்படியாக குறையுமா அல்லது படிப்படியாக அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பலருடைய சந்தேகங்கள் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. இது நீங்க வந்து கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க ப்ரோ. இந்த மழை வந்து என்ன அதிகரிக்குமா இல்ல குறையுமா இல்ல என்னதான் வானிலை தமிழ்நாட்டில் வந்து இருக்க போகுது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே நம்ம தொடர்ந்து இந்த வானிலை பொறுத்த வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மறக்காம லைக் பண்ணாதவங்க சீக்கிரமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கேளுங்க. அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு தமிழ்நாட்டில் மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகும். அந்த மிதமான மழைங்கிறது எங்கெங்க பதிவாகும் அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த மிதமான மழை பொழிவுகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கடலோர பகுதிகளை தொடர்ந்து வந்து பதிவாகும். அதுல மாவட்ட வாரியா இப்ப நம்ம பார்க்கலாம், எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த இடங்கள்ல நமக்கு வந்து தீவிரமாக இருக்குன்னு சொல்லி மாவட்ட வாரியாக நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள். முதலாவது இந்த கடலோர மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நான்கு மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது சாரல் மழை, லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவ்வப்போது மிதமான மழை, பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த பகுதிகளுக்கு பெரும்பாலும் மிதமான மழையும், அந்த கடல் ஒட்டிய பகுதிகள் தரங்கம்பாடி, சீர்காழி, நாகை, வேதாரண்யம், கோடியக்கரை இது போன்ற கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு கனமழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ எந்த இடத்துல கனமழை வரும், எங்க மிக கனமழை வரப்போகுது அப்படிங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா இப்போதைக்கு வந்து மிக கனமழை வருமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மிக கனமழை வாய்ப்பு கிடையாது. மிதமானதுல இருந்து கனமழைங்கிறது தொடர்ந்து டெல்டா மாவட்டத்துல பதிவாகும். அதுல கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு கனமழை மட்டும் எதிர்பாருங்க. மற்ற இடங்கள் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், அப்புறம் தஞ்சாவூர் மாவட்டங்களில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை தொடரும். அவ்வப்போதே நமக்கு மழை இருக்கும். நாள் முழுவதும் வந்து கனமழை இருக்குமான்னு கேட்குறீங்க. இன்றைக்கு வந்து நாள் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்புகள் இன்றைக்கு கிடையாது. சில நேரங்களில் வான மேகமூட்டம், அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழை தொடர்ந்து வந்துவிட்டு போகும். கடல் ஒட்டிய பகுதிகளில் பரவலாக கனமழைங்கிறத நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள் பத்தி கேட்டிருந்தீங்க. மதுரை, திண்டுக்கல் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழையும். அதைத் தொடர்ந்து சிவகங்கை, விருதுநகர் மாவட்டங்களிலும் சில நேரங்களில் லேசான மழை, பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டங்கள். தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலியில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை தொடரும். அதாவது ஒரு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அவ்வப்போது விட்டு விட்டு பதிவாக வாய்ப்பு இருக்கு. மற்றபடி நமக்கு வந்து நூறு சென்டிமீட்டர் மழை பொழிவு இனி வரும் நாட்கள்ல வாய்ப்புகள் கிடையாது. அந்த ஒரு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர் இந்த மிதமான மழை மட்டும் அவ்வப்போது நமக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலியில ஆங்காங்கே பதிவாகி விட்டு செல்லும்.
அதே போல இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளுக்கு பரவலாக மிதமானது முதல் கனமழை எதிர்பார்க்கலாம். ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டத்துல புளியங்குடி, கடையநல்லூர் இது போன்ற பகுதிகளில் ஆங்காங்கே ஓரிடங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழைங்கிறது சற்று காணப்படும். விட்டு விட்டு பரவலாக மழை இருக்கும். அதாவது எல்லா நேரமும் மழை கிடையாது, அவ்வப்போது மட்டும் அந்த மழை வாய்ப்புகளை நீங்க எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் நாட்களில் வானிலையில் இயல்பான ஒரு சூழ்நிலை தான். நமக்கு பெருமளவு ஆபத்துகள் அப்படிங்கிறது கிடையாது. நிறைய பேர் வந்து பயங்கரமான ஆபத்துலாம் வருமா ப்ரோ தென் மாவட்டத்துல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆபத்துகள் பெருமளவு உங்களுக்கு தென் மாவட்டத்துல கண்டிப்பா கிடையாது. உங்களுக்கு அந்த மழை பாதிப்புகள் அப்படிங்கிறது இப்போதான் நமக்கு படிப்படியா குறைஞ்சிருக்கு. அடுத்து வரும் நாட்களில் லேசான மழை, மிதமான மழை மட்டும் தொடர்ந்து நீங்க எதிர்பாருங்க. மற்றபடி நமக்கு வந்து அதீத கனமழையோ அதி கனமழைக்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு தென் மாவட்டத்தில் கிடையாது. அடுத்ததாக உள் மாவட்டங்கள் பத்தி நீங்க கேட்டிருந்தீங்க. என்ன ப்ரோ எங்களுக்கெல்லாம் வந்து மழை வருமா? ஏன்னா எங்களுக்கு வடகிழக்கு பருவமழையில எங்களுக்கு மழையவே காணோம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கலில் மழையே சரியாக எங்களுக்கு வரல. இந்த பருவமழை எங்களை நன்றாக ஏமாற்றி விட்டது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல மழை பொழிவுகள் நம்ம கண்டிப்பா பார்க்கணும். இப்போ ஆனா இந்த இடத்துல பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு புயல் சின்னங்கள் உருவாகி டெல்டா வழியாக கரை கடந்து உள் மாவட்டத்திற்கு வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு மழை கிடைக்கிறதுன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் வந்து போட்டிருந்தீங்க. ஆனா இப்போ நமக்கு வந்து ரெயின்ஃபால் எப்படி இருக்கு, ரொம்ப சிவியரா இருக்குமா அப்படின்னா இப்போ நமக்கு உள் மாவட்டத்துல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பனிப்பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். நாமக்கல்ல வெறும் பதினாறு டிகிரி செல்சியஸ் தான் பதிவாயிருக்கு நாமக்கல்ல. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பதிமூன்று டிகிரி செல்சியஸ்ல இருந்து பதினாறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல நிறைய பேர் வந்து மிக மிக தீவிரமான மழையெல்லாம் வருமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தற்போதைக்கு உள் மாவட்டத்துல மிக மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு கிடையாது. அதிகாலை நேரங்கள், அதாவது நமக்கு அதிகாலை நேரங்கள்ல இந்த மழையானது காணப்படும். அதிகாலை நேரங்கள்ல அந்த லேசான மழை, சாரல் மழை உள் மாவட்டத்தில் சில பகுதிகள் எதிர்பார்க்கலாம். மற்றபடி அந்த பனிப்பொழிவுங்கிறது தீவிரமாக இருக்கும். அதிகாலை இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை இந்த காலகட்டங்கள்ல தான் அந்த பனிப்பொழிவினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்கும் உள் மாவட்டத்துல. அதுவும் திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்கள் அந்த குடியாத்தம், காட்பாடி பகுதிகள், ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு இது போன்ற பகுதிகள்லாம் ரொம்ப ரொம்ப பனிப்பொழிவு ரொம்ப அதிகம். கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பர்கூர், ஒசூர் பகுதிகள், அதை தொடர்ந்து தேன்கனிக்கோட்டை, தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நிறைய இடங்கள்ல நமக்கு அந்த பனிப்பொழியினுடைய தீவிரத்தை ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நீங்க எச்சரிக்கையா இருங்க. இன்னும் பனிப்பொழிவு மேலும் தீவிரமடையும் அதிகாலை நேரங்கள்ல. ஏன்னா உள் மாவட்டத்துல எச்சரிக்கை கொடுக்கணும்னா அது பனிப்பொழிவு எச்சரிக்கை தான் கண்டிப்பா கொடுத்தாகணும். தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம்.
அடுத்து வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டுல எந்தெந்த மாவட்டத்துல மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மிதமான மழை மட்டும் வர வாய்ப்பு இருக்கு. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரும் நாட்கள் நம்ம மழை பத்தி நம்ம பார்க்க முடியும். வேகமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் அவ்வப்போது விட்டு விட்டு மிதமான மழை பொழிவுகள். சில இடங்களில் அந்த வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இது போன்ற மலை பகுதிகளை மட்டும் ஆங்காங்கே மிதமானது முதல் கனமழையும், மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். சில இடங்கள்ல மிதமான மழை பொழிவு, ஆங்காங்கே மட்டும் கனமழை வரும் நாட்கள்ல உண்டு. தேனி, தென்காசி மாவட்டங்கள் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், பரவலாக சில இடங்களில் மிதமான மழை வந்து தொடர்ந்து நீடிக்கும் நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணாதவங்க சீக்கிரமா நீங்க லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வேகமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல எவ்வளவு எங்கெங்கெல்லாம் மழை வந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் இரண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவும் நமக்கு வந்து பதிவாகி இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஐந்து சென்டிமீட்டர் மழைங்கிறது ஒரு பரவலாக மிதமான மழை தான். அடுத்தடுத்து வரக்கூடிய, அது நேற்று காலை வரைக்கும் இந்த மழை அளவை பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்து நேற்று மாலை நேரங்களில் பெய்த மழையான்னு கேட்குறீங்க. நேற்று காலை வரைக்கும் பெய்த மழை தான் இன்று காலை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நேற்று மாலை மற்றும் இரவு நேரங்களில் பெய்த மழை பொழிவு இன்று மாலை மற்றும் இரவு நேரங்களில் தொடர்ந்து உங்களுக்கு நம்ம லைவ் செக்ஷன்ல சொல்றோம் எங்கெல்லாம் மழை வந்துச்சுன்னு. இப்போ நமக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் ஐந்து சென்டிமீட்டர் மழையும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் இரண்டு சென்டிமீட்டர் மழையுமாக பதிவாகி இருக்கு. வரும் நாட்கள்ல மீனவர்களுக்கு எச்சரிக்கை உண்டு. மீனவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கைகள் இருக்குமான்னு கேக்குறீங்க, கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா டிசம்பர் இறுதியில டிசம்பர் இறுதியில எச்சரிக்கை இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய டிசம்பர் இறுதி நாட்கள்ல கா காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல்ல உருவாகிறதுனால உங்களுக்கு மீனவர்கள் கடைசி இறுதி நாட்கள்ல உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். தற்போதைக்கு மீனவர்களுக்கு எச்சரிக்கை கிடையாது. ஆனா வரும் நாட்கள்ல எச்சரிக்கை உண்டு. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.